தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பை சார்ந்த இணைந்த சங்கமான ஆலந்தூர் அனைத்து வணிக சங்கத்தினுடைய சார்பாக தலைவர் நிரஞ்சன் தலைமையிலே இன்று எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நிகழ்ச்சி மிக எழுச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
ஒரு நிமிஷம், நான் பின்னாடி சைலண்டா இருக்கீங்களா?
இந்த நிகழ்வில் ஆயிரம் பேருக்கு மேற்கொண்ட உறுப்பினர்களுக்கு, பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்குதல் மற்றும் ஆயிரம் பேருக்கு மேற்கொண்டவர்களுக்கு உணவு வழங்குதல் என்ற பல்வேறு நிகழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சி அற்புதமாக தொடங்கி இருக்கிறது. நாடு சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். நாம் எல்லாம் இந்த நாட்டிலே முக்கியமான தருணத்தில் இருக்கிறோம். குறிப்பாக அமெரிக்க நாட்டினுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் எப்படியெல்லாம் மிரட்டுகிறார்கள், நம்மளை பயங்காட்டுகிறார்கள் என்பதை ஒவ்வொரு இந்திய தேசிய பற்று உள்ள மக்களும் புரிந்து கொண்டிருப்பார்கள். இருபத்தைந்து சதவீதம் வரி என்று அறிவித்து உடனடியாக மீண்டும் ஒரு நான்கு ஐந்து நாட்களிலே மீண்டும் இருபத்தைந்து சதவீதம் வரி இப்பொழுது சொல்லுகிறார். இதை நாங்கள் நீங்கள் கச்சா எண்ணெய் ரஷ்யாவிலே வாங்குவது நிறுத்தவில்லை என்று சொன்னால் மீண்டும் வரி ஏற்றப்படும் என்று கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார். அவர்களை நாம் எச்சரிக்கையாக சொல்வது, இந்திய தேச பற்றுள்ள ஒவ்வொரு குடிமகனும், இந்திய நாட்டினுடைய பற்றுள்ள ஒவ்வொரு குடிமகளும் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டியது அமெரிக்கா பொருளை வாங்குவதை புறக்கணிக்க வேண்டும். அதே போன்று தேசப்பற்றோடு நம் உள்நாட்டு வணிகத்தை பாதுகாக்க வேண்டும், உள்ளூர் வணிகத்தை பாதுகாக்க வேண்டும். இதற்கு அனைத்து தரப்பு மக்களும் எழுபத்தி ஒன்பதாவது நல்ல நாளிலே சபதம் ஏற்றுக்கொண்டு உள்நாட்டு வர்த்தகத்தை காப்போம், உள்நாட்டு வணிகர்களை காப்போம், உள்நாட்டு நம் நாட்டு பொருளாதாரத்தை காப்போம், நம் நாட்டினுடைய கலாச்சாரத்தை பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற உணர்வோடு சபதம் ஏற்றுக் கொள்ள வேண்டும். இந்த சுதந்திர நாட்டில் யாரும் எந்த நாடும் நம்மை அடிபணி வைக்க முடியாது. எல்லா வளமும் எல்லா செல்வமும் பொருந்திய நாடு இந்திய தேச நாடு. நாமெல்லாம் உழைக்க பிறந்தவர்கள், யாருக்கும் அச்சப்பட வேண்டியதில்லை. இந்திய தேசம் ஒன்றுபட்ட தேசம், யாரும் எங்களை பயங்காட்ட முடியாது என்பதை தெரிவித்துக் கொண்டு எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா நிகழ்ச்சியிலே தமிழ்நாடு முழுவதும் வியாபாரிகள் வருகின்ற முப்பதாம் தேதி திருச்சியிலே கார்பரேட் கம்பெனிகளை எதிர்த்து முற்றுகையிட்டு உள்நாட்டு வணிகர்களை பாதுகாப்பதற்கு தீரா பசியோடு போராட தொடங்கி இருக்கிறோம். இந்த போராட்டத்திலே தமிழகம் முழுவதும் இருந்து லட்சம் லட்சம் வணிகர்கள் பங்கேற்க வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு கேட்டுக்கொள்கிறது.
அதே போல இந்த திமுக வந்து எதிர்கட்சியா இருக்கும்பொழுது சாமானிய மக்களுக்கு ஆதரவாக செயல்படுறதாகவும், ஆனால் ஆட்சிக்கு வந்துட்ட பிறகு அதை பற்றி சிந்திக்கிறதுன்னு கூறப்படுது. அதே போல பதிமூன்று நாட்களுக்கு மேலாக போராடிட்டு இருந்த துப்புரவு பணியாளர்கள் வந்து போலீசாரால இரவு இரவு அகற்றப்பட்டிருக்காங்க. அவங்களோட கோரிக்கை எதுவும் எதிர்க்கல. அதே போல கூலி திரைப்படம் பார்க்கக்கூடிய முதல்வருக்கு கூலி தொழிலாளர்கள் பார்க்கறதுக்கு முடியலன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க.
கட்டாயமாக துப்புரவு தொழிலாளர்களுடைய சேவைகளை முதலமைச்சரை கடுமையாக பாராட்டியிருக்கிறார். அதே வேளையிலே அவருடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி தரப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரவை வலியுறுத்துகிறது. அதே சாமானிய வணிகர்களையும் சாமானிய மக்களை பாதுகாப்பதற்கு அரசு, மத்திய அரசு, மாநில அரசுகள் இணைந்து ஒரு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்பதை தொடர்ந்து நாம் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முதலமைச்சர் அவர்கள் கார்ப்பரேட் கம்பெனிகளின் பிடியிலிருந்து எங்களை மீட்பதற்கு, சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு சிறப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
இன்றளவும் வந்து அந்த வெளிநாட்டு பானங்களை நீ எதிர்த்தீங்க, இன்னைக்கும் விற்பனையில தான் இருக்கு.
அதாவது எப்பொழுதுமே நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, இன்று பிளாஸ்டிக் தடை என்று நம்ம அறிவிச்சோம். ஆனால் பிளாஸ்டிக்கை முழுமையாக தடை செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் நம் மக்கள் ஒற்றுமையோடு நாம் கட்டாயமாக பிளாஸ்டிக் தொட மாட்டோம். அந்நிய பானமான பெப்சி குளி கோக் நச்சுத்தன்மை உள்ள குளிர்பானத்தை குடிக்க கூடாது என்பதை நாங்களே வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனாலும் மக்கள் அதை புறக்கணிக்க வேண்டும். அப்போதுதான் அந்த போராட்டங்கள் நிகழ்ச்சி நாம் என்ன நினைக்கிறோம் அது வெற்றி பெறும். ஜல்லிக்கட்டிலே அந்த மாணவர்கள் எல்லாம் அதை சபதம் எடுத்த பொழுது தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு அவர்களோடு இணைந்து அந்த போராட்டத்தில் பங்கேற்றது நீங்களா அறிவீர்கள். ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே நச்சுத்தன்மை உள்ள பொருள்களை மக்கள் புறக்கணிக்க வேண்டும். தரமான எண்ணெய், எண்ணெய் வித்துக்கள் கூட அனைத்து எண்ணெய்களுமே கலப்படமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்று தேங்காய் எண்ணெய் விலை உச்சத்தை நோக்கி கொண்டிருக்கிறது. ஆகவே தேங்காய் எண்ணெய் என்று சொன்னால் அது வாசம்தான் இருக்குமே தவிர தேங்காயில் தயாரித்த எண்ணெய் இருக்கிறதா என்று அரசு பரிசீலனை செய்ய வேண்டும்.
சென்று கொண்டிருக்கும் என் அன்பு சகோதரர் தம்பி பிரதாப் ராஜா அவர்களே, இந்த நிகழ்விற்கு முன்னிலை பொறுப்பை வகித்திருக்கும் அண்ணன் தர்மராஜ் அவர்களே, ஆனந்த முருகன் அவர்களே, தம்பி அவர்களே, மணிமாறன் அவர்களே, சகோதரர் கோட்டி அவர்களே, இந்த நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் ஆதம்பாக்கம் வியாபாரிகள் சங்கத்தின் எங்கள் மாநில தலைவர் தலைமையோடு இந்த நிகழ்ச்சி நடைபெறும்.
மரியாதைக்குரிய தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு இன்று நாடு முழுவதும் கோலாகலமாக செங்கோட்டையிலிருந்து தலைமைச் செயலகத்து முதற்கொண்டு ஒவ்வொரு பகுதியாக கொடியேற்றிக் கொண்டு நம்ம இந்திய தேசிய ஒற்றுமை உணர்வுபடுத்துகின்ற வகையில் மரியாதைக்குரிய ஆலந்தூர் அனைத்து வணிகர் சங்கத்தினுடைய அருமை தலைவர் நிரஞ்சன் தலைமையிலே ஒரு அற்புதமான இந்த கொடியேற்று நிகழ்ச்சியோடு ஆயிரம் பேர்களுக்கு இனிப்பு வழங்குதல், ஆயிரம் பேர்களுக்கு அன்னதான திட்டம் வழங்குகின்ற நிகழ்ச்சியை நிரஞ்சன் தலைமையிலே தொடங்கியிருக்கிறார்கள். இதில் வரவேற்பு நல்கிய செயலாளர் அருமை சகோதரர் பிரவீன்குமார் அவர்களே, செயலாளர் தர்மராஜ் அவர்களே, பொருளாளர் ஆனந்தமுருகன் உள்ளிட்ட இந்த சங்கத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளே, அதே போன்று ஆதம்பாக்கம் சங்கத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற தலைவர் தனசிங் உள்ளிட்ட அந்த சங்கத்தினுடைய பிருந்தாவன சங்கத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற தாமரன் உள்ளிட்ட அந்த சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, எத்தனை நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து சுதந்திரம் பெற்று பல்வேறு சோதனைகளை கடந்து நமது நாடு சாதனைகளை படைத்துக் கொண்டே இருக்கிறது. ஆனால் இப்பொழுது உள்ள சூழல் என்பது இன்று கார்பரேட் கம்பெனிகள் ஒட்டுமொத்தமாக நம்முடைய கலாச்சாரத்தையும் நம் நம் மண் நமது மண் சார்ந்த தொழிலையும் வேறொரு மண்ணோடு எடுப்பதற்கு கங்கணம் கட்டி பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் கூட உள்நாட்டு பொருளை வாங்குங்கள், உள்நாட்டு உற்பத்தியை பெருக்குங்கள் என்று சூசகமாக மிக தெளிவாக சொன்னார்கள். இது ஒவ்வொரு தேசப்பற்று உள்ள சகோதரிகள், தேசப்பற்று உள்ள ஆண்மகன்கள், மாணவர்கள், மாணவிகள் அனைவருமே நீங்கள் ஒன்றை கருத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். பாரத பிரதமர் அவர்கள் தேசிய உணர்வோடு அந்த வார்த்தை சொன்னார் என்று சொன்னால், தேசம் காக்கக்கூடியவர்கள் நம் நாட்டு விவசாயிகள், அதை சார்ந்தவர்கள் வியாபாரிகள் என்பதை மிக தெளிவாக சொன்னார்கள். ஆகவேதான் தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு இந்திய வணிகத்தை பாதுகாக்க வேண்டும், உள்நாட்டு வர்த்தகர்களை பாதுகாக்க வேண்டும். நமது மக்கள் புது கலாச்சாரமான ஆன்லைன் வர்த்தகத்தில் மூழ்கி விடாமல் உங்களோடு தோளோடு தோள் நின்று உங்களுடைய சேவைகளை புரிந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற உங்கள் தெருவிலே இருக்கின்ற கடை வியாபாரிகள், உங்கள் ஊரிலே இருக்கின்ற வியாபாரிகள், உங்கள் மாவட்டத்தில் இருக்கின்ற வியாபாரிகள், உங்கள் மாநிலத்தினுடைய வியாபாரிகளை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு தேச பற்றுள்ள ஒவ்வொரு இந்திய குடிமகனும் குடிமகளும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதைதான் இன்று நாம் சபதமேற்று இந்த நாடு சுதந்திரம் பெற்று இத்தனை ஆண்டுகள் பெரும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தாலும் கூட இன்றைய காலகட்டம் சோதனைகள் என்பது மிக கடுமையான நெருக்கடிகளை வியாபாரிகள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து மீட்டெடுப்பதற்கு இந்த சுதந்திர நாளிலே எல்லோரும் தேசிய உணர்வோடு சபதமேற்று உள்நாட்டு வணிகத்தை பாதுகாப்போம், உள்நாட்டு வர்த்தகத்தை பாதுகாப்போம். எந்த நாடும் நம்மை அச்சுறுத்தினால் பதிலடி கொடுப்பதற்கு நம்ம ராணுவத்தை பலமாக வைத்திருக்கிறோம். ஆகவே யாருக்கும் அச்சப்பட வேண்டியதில்லை. குறிப்பாக உலக ரவுடி என்று பெயர் எடுத்த அமெரிக்க நாடு ட்ரம்ப் அவர்கள் எவ்வளவு வரி விதித்தாலும் விதித்து விட்டு போ, ஆனால் நாங்கள் உன் பொருளை வாங்க மாட்டோம் என்று இந்திய மக்கள் ஒவ்வொருவரும் சபதம் எடுத்துக் கொள்ள வேண்டும். அமெரிக்கா பொருள்களை நாம் புறக்கணிக்கப்பட வேண்டும். அமெரிக்க நாட்டுடைய வாங்கக்கூடிய பொருள்களை நாம் பயன்படுத்தக்கூடாது. இந்திய மக்கள் இந்தியராக இருப்போம், தேசப்பற்றோடு இருப்போம் என்பதை சொல்லி ஒரு நல்ல நிகழ்வு. அருமை சகோதரர் நிரஞ்சன் அவர்கள் என்னோடு கொடியேற்றுவிழா என்று வர வேண்டும் என்று சொன்னார்கள். நான் கட்டாயமாக வருவேன் என்று உறுதியேற்று அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிறோம். ஆனால் உள்ளே நுழைகின்ற வாசல் முதல் கொடியேற்று நிகழ்வு வரும் வரை மிக சிறப்பாக ஒவ்வொரு வியாபாரிகளும் எங்களை இன்முகத்தோடு வரவேற்றதற்கும் இந்த சங்கத்தினுடைய தலைவர் நிரஞ்சன் தலைமையிலே இந்த நிர்வாகிகள் எங்களை அற்புதமாக மேலதாளத்தோடு வானவேடிக்கையோடு வரவேற்று இந்த சுதந்திர நன்னாளிலே உங்களை எல்லாம் சந்திப்பதற்கு வாய்ப்பினை தந்தும், உங்களுக்கெல்லாம் இனிப்புகளை வழங்க வாய்ப்பினை தந்தும், உங்களுக்கெல்லாம் உணவை வழங்க வாய்ப்புகளை தந்தும் அற்புதமான நிகழ்ச்சியை ஏற்படுத்திய இந்த சங்கத்தினுடைய நிர்வாகிகளை வெகுவாக பாராட்டி வாழ்க உங்கள் சங்கம், வளர்க வணிகம், ஒற்றுமையோடு செயல்படும் என்று சொல்லி வருகின்ற முப்பதாம் தேதி திருச்சியிலே கார்பரேட் கம்பெனிகளை எதிர்த்து நாம் முற்றுகை போராட்டம் நடத்த இருக்கிறோம். பல்லாயிரக்கணக்கான வியாபாரிகள் தமிழகம் முழுவதும் திருச்சியை நோக்கி வர வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். அதே போன்றுதான் நிரஞ்சன் அவர்களும் இந்த சங்கத்துடைய நிர்வாகிகளை பெரு திரளாக அழைத்துக் கொண்டு வர வேண்டும் என்பதை சொல்லி, அதே போன்று அன்பு சகோதரர் தனசிங் அவர்களும் உங்க சங்கத்துடைய நிர்வாகிகளை அழைத்துக் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி, அண்ணன் தாமோதரன் அவர்களும் பிருந்தாவன சங்கத்தின் மூலமாக அழைத்து வர வேண்டும் என்பதை சொல்லியும், இந்த தொகுதியின் முழுமையாக வியாபாரிகளோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற இந்த தொகுதி செயலாளர் கண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நல் வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.